வல்வெட்டித்துறையிலிருந்து தொண்டைமானாறு வரையான 12.8 கிலோமீட்டர் நீளமான வீதியை புனரமைக்குமாறு கோரியே குறித்த சாத்வீக போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இதன்போது பொதுமக்களிடமிருந்து கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. 30 வருடங்களுக்கு மேலாக புனரமைப்பு செய்யப்படாமல் உள்ள குறித்த வீதியை புனரமைத்து தருமாறு இவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
அபிவிருத்தியின் அடிப்படை அம்சமாகிய வீதி அபிவிருத்தி என்பது எமது பகுதியின் தொழிலாளர்கள், அரச உத்தியோகத்தர்கள், மீனவர்களின் மீன் பண்டங்களை தென்னிலங்கைக்கு அனுப்புவதற்கும் மற்றும் பாடசாலை மாணவர்கள், வைத்தியசாலை செல்லும் நோயாளர்கள் அனைவரது தேவைகளை நிறைவேற்றுவதற்கு மிக அடிப்படை அம்சமாகிய தேவையாகிய சிறந்த போக்குவரத்து என்ற வீதி அபிவிருத்தி என்பது முதற்கட்டமாக எமது வீதிக்கும் அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் விழிப்புணர்வையும் இங்கே அமைதியான சாத்வீகமான போராட்டத்தின் மூலம் வெளிக்கொண்டருவதற்காகத்தான்.